Welcome to Nagas Media. இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் ஒரு சூப்பரான வீடியோ பார்க்க போகிறோம். நான் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சொந்த வீட்டில் நம்ம சொந்த ஆஃபீஸில் உட்காந்துருக்கேன். ஆனால் இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான அப்டேட் உங்களுக்கு காட்ட போகிறேன். எனக்கு வந்து அது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதனால நம்மளுடைய சொந்த வீட்டில் சின்ன சின்ன விஷயங்கள், ஆனால் ரொம்ப நாளாக எதிர்பார்த்த விஷயங்கள் நடந்திருக்கு.
ஆமாம், இவ்வளோ பெரிய வீடு கட்டியிருக்கோம். ஆனால் நம்ம எதிர்பார்த்தோம் இது எப்போ கட்டுவாங்க, இது எப்போ கட்டுவாங்கன்ட்டு.
எல்லாருக்குமே சின்ன சின்ன இது. இப்போ வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா பட்டி பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் தடவு தடவுன்னு அந்த பட்டியை போட்டு தடவி வா சூப்பராக இருக்குல்ல அப்படின்னு சின்ன சின்ன விஷயங்கள் நம்மளுக்கு அது ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குது இல்லை. அதனால வந்து எப்படிதான் நம்ம பெருசு பெருசாக வீட்டை கட்டினாலுமே அதுக்கு வந்து இந்த சின்ன சின்ன வேலை நடந்தால் தான் குடி வர முடியும். அதனால அதெல்லாம் நான் நடக்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்கு. அந்த ஹாப்பியை வந்து உங்ககிட்டயும் ஷேர் பண்ணிக்கிறேன். வாங்க போகலாம்.
வாங்க.
ஃபர்ஸ்ட் ஒரு விஷயம் காமிச்சிடுறேன். ஃபர்ஸ்ட் படியை பாருங்க. படி அப்படியே டிராவல் பண்ணி வந்தீங்கன்னா இதுதான் நம்மளுடைய பாத்து டப்பு. பாத்து டப்பு. ஸோ இது வந்து பாப்பா தம்பிக்காக தான். பாப்பாவுடைய பாப்பாவுடைய பிளான் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் ஸ்விம்மிங் பூல் அப்படி இருந்துச்சு. பட் அது வந்து ரொம்ப காசு. அதனால அதில் நம்ம ஒரு இடத்துல அதை போட்டு நம்ம செலவு பண்ணுறது வேஸ்ட்டு. இன்னொன்று அடுத்தடுத்த விஷயங்கள் நிறைய பண்ணணும். அதனால பாப்பாவுக்கு தம்பிக்கு பிடிச்ச மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே போட்டாச்சு. அதனால தான் நாங்கள் என்ன பண்ணிட்டோம்னா கொஞ்சம் லென்த்தாக பெருசாக விட்டது. ஏன்னா அவங்க மேக்ஸிமம் இதில் இறங்கி குளிக்க போகிறது கிடையாது, இதில் இறங்கி விளையாடுவாங்க. சரி, அதனால அவங்க ரெண்டு பேருமே இதில் ஜாலியாக இருக்கும் அவங்களுக்கு. இப்பயே பாப்பா தம்பி பார்த்த உடனே ஹாப்பி ஆயிட்டாங்க, வா அப்படின்ட்டாங்க. அதனால இன்னும் இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம டைல்ஸ் எல்லாம் ஒட்டுவோம்ல. ஸோ டைல்ஸ் ஒட்டும் போது நம்மளுக்கு இது இன்னும் கொஞ்சம் ஹைட் கொடுக்கும். அப்போ குழந்தைங்களுக்கு விளையாடுறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து கான்கிரீட் போட்டு பண்ணது. என்ன அப்படியே நம்ம ஏற்கனவே போட்ட ரூஃப் மேலே அப்படியே வச்சு கட்டலை, அதுக்கு மேலே திருப்பியுமே அந்த க இது கான்கிரீட் போட்டு அதுக்கு மேலே தான் எழுப்பியிருக்காங்க. அதே மாதிரி இதுக்குள்ள பார்த்தீங்கன்னா இந்த தண்ணி லீக் ஆகாத மாதிரி ஒரு பெயிண்ட் சொன்னல, ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன்.
வாட்டர் ப்ரூஃப் லிக்விட் போட்டு பூசியிருக்கோம்.
அது இதோ இதில் தெரியுதுங்களா, இந்த செவுத்துல எல்லாம் அடிச்சிருக்காங்கல்ல, தரையிலேருந்து செவுரு வரைக்கும் அடிச்சிருக்காங்க. அதே மாதிரி இதுக்கும் பண்ணுவாங்க. ஸோ அதனால இந்த ஏரியா வந்து கம்ப்ளீட். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த வால்வெல்லாம் வந்துச்சு. அதனால அந்த ஏரியாவை நாங்கள் என்ன பண்ணிட்டோம்னா, ம்
அதாவது பாத்ரூமில் குடிக்கிற வாட்டர், குளிக்கிற வாட்டர் வந்து வெளில எக்ஸிட் ஆகிறதுக்கு அந்த வால்வு.
அதாவது இப்போ உங்களுக்கு நிறைய தோணலாம், பீங்கான்ல விற்குமே அந்த மாதிரி வாங்கி வச்சிருந்தா ஓகே வச்சேன்னு.
அது ரேட் கம்மி தான். அது
அது ரேட்டு கம்மி தான். ஆனால் எங்களுக்கு என்னன்னா அது இப்போ அது வந்து ஒரு குறிப்பிட்ட சைஸ் இருக்கு.
சின்னோண்டு இருபதாயிரம் ரூபா, ரொம்ப சின்னது.
ஆ இப்போ இதுன்னா எங்களுக்கு பிடிச்ச மாதிரி நாங்கள் பண்ணிக்கிட்டோம். இப்போ இந்த இது பார்த்தீங்கன்னா கேர்வாக இல்லாமல் இப்படி ஒரு இது ஸ்லாண்டிங்காக இப்படி வரும்.
நல்லா
அதுக்கப்புறம் நம்ம இதில் அழகாக டைல்ஸ் போட்டு பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும். இதை வந்து ஒரு இதுல இருந்து எடுத்தோம், இந்த இமேஜ் எடுத்து அதே மாதிரி நம்ம வச்சுக்கலான்னு இதை இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா படி கொடுத்துருக்காங்க, நல்ல பெரிய படியாக கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வால்வை வந்து அப்படியே ஓப்பனாக விட்டால் நல்லா இருக்காது இல்லையா? அதனால நாங்கள் என்ன பண்ணிட்டோம்னா இதுக்கு மேலே வந்து உட்கார்றதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், சிட்டிங் ஏரியா மாதிரி உட்கார்றதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். வந்து இங்கே ஒரு ஆள் விளையாண்டுட்டு இருந்தாங்கன்னா இங்கே நம்ம உட்காந்து பார்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம சோப்பு ஷாம்பு இந்த மாதிரி விஷயங்களும் வச்சுக்கலாம். அப்படிதான் நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம்.
இந்த ஏரியாவில் எதுவும் வைக்க முடியாது. அப்படி வச்சோம்னா இந்த ஏரியாவில் ஏதாவது கபோர்டு ஒர்க் மாதிரி செட் பண்ணி இங்கே நம்ம வச்சுக்கணும். நம்ம ஷாம்பு இதெல்லாம் இந்த இதில் வந்து உட்கார்றதுக்காகவே மெயினாக நம்ம பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் இந்த வேலை வந்து ரொம்ப நாளாக நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்த வேலை. ஸோ இப்போ தான் நம்மளுடைய பாத்ரூம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து எல்லாருமே கேட்பாங்க, இது என்னங்க ஒரு பெரிய பெட்ரூம் மாதிரி இருக்குது, இவ்வளோ பெருசு ஏன் போட்டீங்கன்னு. ஆனால் இப்போ வந்து பார்த்தாங்கன்னா தெரியும், இதெல்லாம் கட்டினதுக்கப்புறம் பாத்ரூம் சின்னதாக தான் தெரியுற மாதிரி இருக்கு. நீ அங்கே போ, ஃபுல் வியூ உங்களுக்கு தெரியும் அங்கேருந்து. ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா அந்த இதுதான் இந்த சைஸ் தான். ஸோ அடுத்து வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் காட்டுறேன். அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்ச இடம். இந்த ஏரியா தான் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஏரியா. நம்ம வந்து சென்னையில் இருக்கும் போதே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வீடு கட்டணும் அப்படின்னு நினைக்கும் போதே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் என் கையால் வரைஞ்சது இந்த ரூமை மட்டும்தான். அதுக்கப்புறம் வரைஞ்சதெல்லாம் கடவுள் கொடுத்த வரைபடம் மாதிரி ஆகிப்போச்சு. ஸோ இந்த இது பார்த்தீங்கன்னா நம்மளோட பூஜை ரூம். எனக்கு அவ்வளோ ஆசை, எனக்கு ரொம்ப ஆசை. ஏன்னா இது வரைக்கும் எல்லா வீட்லேயுமே பார்த்தீங்கன்னா நான் வந்து பூஜை ரூம் இந்த ஸ்டாண்டு மாதிரி நம்ம வச்சுருந்தோமா, அந்த ஸ்டாண்டில் நான் நின்னே தான் பூஜை பண்ணுவேன். அப்போ எனக்கு வந்து ஆசையாக இருக்கும் நம்ம உட்காந்து சாமிக்கு வந்து அப்படி பூ அர்ச்சனை பண்ணுறது. ஏன்னா நான் கோமாதாக்கு அபிஷேகம் பண்ணுவேன், ஐயனாரப்ப பூஜை பண்ணுவேன், அப்புறம் சத்யநாராயணர் பூஜை பண்ணுவேன். ஸோ இது எல்லாத்துக்குமே நம்ம உட்காந்து அந்த நூற்றி எட்டு போற்றி சொல்லி பூவெல்லாம் சாமிக்கு போடும்போது அது ரொம்ப அழகாக இருக்கும், நிம்மதியாக இருக்குமே இன்னும் அப்படி தோணுச்சு. எனக்கு வந்து கடவுள் கொடுத்த ஒரு இடம் இந்த வீட்லேயே. நான் மகிக்கிட்ட சொன்னேன், இந்த படி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இது வரைக்கும் இது வரைக்கும் கல் வச்சு அண்ணா கட்டிட்டாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா வந்து பார்த்துட்டு அண்ணா கிட்ட சொன்னேன், அண்ணா இந்த ரூம் வீட்லேயே எனக்கு இந்த ரூம் தான் ரொம்ப முக்கியமான ரூம், இந்த படியை மட்டும் எனக்கு பிடிச்ச மாதிரி போட்டுன்னு அவங்களும் சூப்பராக பண்ணிட்டாங்க. ஸோ இந்த மூணு படி கொல்லு படி மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. இன்னும் இதை ஃபினிஷ் பண்ணிட்டு இந்த அளவுக்கு டைல்ஸ் வந்து நாங்கள் நிறைய இடத்துல தேடிட்டோம், கரெக்டாக இந்த அளவுக்கு கிடைக்கவே இல்லை. அப்பயே கடப்பாக்கள் எடுக்கும் போதே நாங்கள் இந்த சைஸ்க்கு கேட்டது. அப்போ எங்களோட ஐடியா என்ன அப்படின்னா, இந்த அளவுக்கு வந்து நம்ம மகி சொன்னாங்க, இந்த சைட்லலாம் வந்து கோவிலில் வெள்ளை கலரும் குங்கும கலர் பெயிண்ட் அடிப்பாங்கல்ல, அது மாதிரி சைடில் அடிச்சுட்டு எனக்கு வந்து அக்கா சொன்னது என்னன்னா, மரகத பச்சை அப்படி இல்லைன்னா ஒரு மாதிரி ரெட்டு மெரூன் அப்படி மாதிரி அந்த கலர்ல வந்து சாமி இது வச்சு டைல்ஸ் போட்டு மேலே சாமியை வைக்கிறது நல்லதுன்னு சொன்னாங்க. எனக்கு அதே மாதிரி பெயிண்ட் அடிச்சு விட்ரு அப்படின்னு சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி அடிச்சாலும் ஒன்றும் ஆகாது, பெயிண்ட் அப்படியே குவாலிட்டி அடிச்சோம்னா நல்லா இருக்கும்னு சொன்னதுனால. ஸோ இது ஃபுல்லாக ரெடி பண்ணிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். ரொம்ப ஹாப்பியாக இருக்கு எப்போ இங்கே வந்து நம்ம பூஜை பண்ணுவோன்னு. அடுத்து பார்த்தீங்கன்னா சாமிக்காக மட்டுமே இந்த இடத்த நாங்கள் ரெடி பண்ணது. இது எதுக்குங்க அப்படின்னு ஒரு சில ஃப்ரெண்ட்ஸுக்கு புரியாமல் இருக்கலாம். எனக்கு என்னன்னா எல்லாம் நம்ம வந்து நம்மளுக்குன்ற ஒரு இது சொல்லுவாங்களா, என்னுடைய இது வரட்டும் ஏன்ட்டா வரட்டும் அப்போ பார்த்துக்கிறேன்னு அப்படின்ற மாதிரி எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நம்ம சாப்பிட்ற சிங்க்லேயே அந்த தட்டு கழுவுற இடத்துலயே சாமிக்கும் போய் கழுவுமா. அப்போ எனக்கு வந்து ரொம்ப ஆசையாக இருந்துச்சு, நம்ம வீடு கட்டுறோம் அப்படின்னா சாமிக்கு தனியாக அவங்கள குளிக்க வைக்கிறதுக்குன்னு சொல்லி ஒரு இடம் நம்ம வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி. அதனால தான் பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம ஓரமாக வச்சது. அப்போ நீ பூஜை அந்த வெளியில போய் அங்கே இருந்து உங்களுக்கு பார்த்தா தெரியும்.
இதெல்லாமா போட்டாச்சு. அந்த சைடு பார்த்தீங்கன்னா அது இதுக்குள்ள ஒரு எப்படியும் ஒரு பதினஞ்சு பேர் இருபது பேர் உட்காரலாம். இங்கே நம்ம பூஜை பண்ணுறோம் அப்படின்னாலும் அத்தனை பேர் உட்காரலாம். ஸோ அவ்வளோ பெருசாக பூஜை ரூம் போட்டது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பூஜை ரூம்ல வந்து ஃபர்ஸ்ட் எங்களுக்கு அந்த ஐடியாவே வரல. இல்லைன்னா நம்ம ஏதாவது இந்த ஷெல்ஃப் மாதிரி வச்சிருக்கலாம். ஏ அப்பா சாய்தேவ் எப்படி கத்துறான் பாருங்க. இப்போ எங்களுக்கு என்ன ஐடியானா, ஃபர்ஸ்ட் நானும் மகியும் நினைச்சது வந்து அந்த பக்கமும் இந்த பக்கமும் ஒரு பெரிய குத்து விளக்கு வாங்கி வைக்கணும்னு நினைச்சோம். ஆனா இப்ப சாமியோடைய பொருட்களை வைக்கிறதுக்கு வேற ஐடியா பண்ணோம், அது செட் ஆகல. அதனால மகி என்ன சொல்லிட்டாங்கன்னா, அந்த சைடு இந்த சைடு கபோர்டு ஒர்க் பண்ணிட்டு அந்த கபோர்டுக்கு மேல அழகா சாமி பொருள் ஏதாவது ஒண்ணு வாங்கி அழகா அலங்காரம் பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அம்மா சொன்னாங்க, எங்க மாமியார் சொன்னாங்க, குத்து விளக்கு வைக்கிறது தானப்பா, அந்த படியிலேயே அந்த சைடு இந்த சைடு வச்சு விட்டுரு அழகா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இப்படிதான் நம்மளுடைய பூஜை ரூமு. இங்க எனக்கு வந்து இங்க எங்களுடைய ஐயனார் அப்பா ஐயனார் அப்பா அவங்களுடைய இரு மனைவிகள் இருக்காங்க. ஸோ அவங்களுடைய போட்டோவை இந்த இடத்துல பெருசா வைக்கணும்னு ஆசை. அந்த சைடு இந்த சைடு எங்களுடைய முத்துமாரி அம்மன் எனக்கு பிடிச்ச தெய்வம் அப்படி வச்சுக்கணும்னு ஆசை. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா லேடிஸ்க்கே ரொம்ப பிடிச்ச இடமே கிச்சன் தான். அதுதான் நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும்னு நினைப்போம். அடுத்து பூஜை ரூம். ஸோ பூஜை ரூம் காமிச்சிட்டேன். இப்போ இதுதான் பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப நாளாக சொல்லிட்டே இருப்பேன்ல, இந்த இடத்துல ஒரு ஐலாண்டு வரும், இந்த இடத்துல ஒரு ஐலாண்டு வரும்னு சொல்லிட்டே இருப்பேன்ல, அது வந்துருச்சு. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா இப்போ தான் போட்டிருக்காங்க. இந்த இடம் மட்டும் அந்த கல்லெல்லாம் எடுத்துட்டு அந்த சிங்கிளாக சிங்க் வாங்கி வச்சிருக்கோம், அது அங்கே இருக்குது, அதை இங்கே வச்சுட்டு இது பார்த்தீங்கன்னா அந்த பைப் கனெக்ஷன் வந்துடும் சிங்க்குக்கு. ஸோ அப்போ நம்மளுக்கு வந்து இந்த இடம் வந்து சும்மா நம்ம சமைக்கும் போது தண்ணி தேவைப்படும், ஏதாவது ஒன்று சட்டுன்னு வாஷ் பண்ணுறதுக்கு தான் இந்த இடம். மெயினாக நம்ம பாத்திரம் தேய்க்கிறது பார்த்தீங்கன்னா அந்த இதில் தான், அதில் வந்து டபுள் பவுல் சிங்க் வரும். ஸோ இதுதான் அப்படியே தூரம் போனீங்கன்னா தெரியும். ஆ இப்போ உங்களுக்கு தெரியும், இது வந்து நம்மளோட ஐலாண்டு. அந்த சைடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கவுண்டர் டாப் வருது. இதை வந்து நான் ஃபர்ஸ்ட் என்ன ஆசைப்பட்டேன் அப்படின்றதையும் சொல்லிடுறேன். இதே இந்த கவுண்டர் டாப் இப்படியே திருப்பி இப்படி வாக்கில் போடணும்னு நினச்சேன். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து கிழக்கு பார்த்து தான் சமைக்கணும். இப்போ அந்த கவுண்டர் டாப் இதுலேயும் இந்த எல் ஷேப்பில் பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்து நம்ம எங்கேயுமே பார்த்து சமைக்க முடியாது. அதனால ஓகே இதை வந்து இப்படியே போட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டோம். இதையும் இப்படி கொஞ்சம் அப்படி கொஞ்சம் இழுக்கலாம்னு பார்த்தோம். ஆனால் என்னன்னா இதுக்கு கபோர்டு நம்ம கதவு போட்டோம் அப்படின்னா திறக்கிறது கஷ்டமாயிடும். அதே மாதிரி அங்கே அதனால தான் விட்டோம். இதை கட்டும் போது நினச்சேன் குட்டியோண்டா இருக்கும் போலன்ட்டு. ஆனால் இதை போட்டதுக்கப்புறம் இப்போ தோணுது ரொம்ப பெருசாக இருக்குது இது அப்படி தோணுச்சு. ஆனால் இதுதான் வேணும் நம்மளுக்கு. ஏன்னா நம்ம அடுப்பு இங்கே வச்சுட்டோம் அப்படின்னா சமைக்கும் போது எனக்கு அந்த சைடு எதுவும் கொட்டிடுமோ செஞ்சிருமோ அப்படி பயம் இருந்துச்சு. இப்போ எனக்கு பயமே கிடையாது. அடுப்பு இங்கே நான் வச்சாலும் அந்த சைடு பார்த்தீங்கன்னா சேஃபாக இருக்கும். அதனால இதெல்லாம் கடவுள் புண்ணியத்தில் சீக்கிரம் கம்ப்ளீட் ஆகி சீக்கிரம் கூடி வாங்க வேண்டிக்கங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், இப்படி ஒயிட் கலரில் கவுண்டர் டாப் வந்து ஒயிட் கலர் தான் போடணும்னு ஆசை, அது வந்து எனக்கு சொல்லுங்கன்னு. சூப்பராக அம்மா பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து அம்மா ஒருத்தவங்க அவங்க வந்து நம்மளுடைய சேனல் பார்ப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்க சூப்பராக எனக்கு ஒரு வீடியோவே எடுத்து அனுப்பிச்சிட்டாங்க அவங்களோட வீட்டை, அந்த கிச்சனை.
இது அது என்ன நானோ ஜி ஃபைவ் நினைக்கிறேன் அவங்க சொன்ன கல். எனக்கு அந்த வாய்ஸ் இருக்குது, அம்மாவோட வாய்ஸ் இருக்குது. ஸோ அதை பார்த்து தான் நான் வாங்கணும் அப்படின்ட்டு இருக்கேன். அவங்களது கிச்சன் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக வச்சுருக்காங்க. என்ன அழுக்கு பட்டாலுமே தொடச்ச உடனே போயிடுது. அதனால் இந்த ஒயிட் கலர் கவுண்டர் டாப் வந்து நம்ம நீட்டாக வச்சுக்கிறது ஈஸி தான், தாராளமாக நீ போடலாம்ப்பா அப்படின்னு சொன்னாங்க. அதனால தான் நம்ம அதை தான் போடணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம். ஆனால் பட்ஜெட்டு தான் கொஞ்சம் அது ஓவராக இருக்கும். இருந்தாலும் இப்போதைக்கே நம்ம யோசிச்சுட்டு அப்புறம் குடி வந்ததுக்கப்புறம் அன்னைக்கே அதை போட்டுக்கலாமே அப்படின்னு யோசிக்கக்கூடாதுல்ல. அதனால வெள்ளை கவுண்டர் டாப் தான் வேணும் அப்படின்னு சொல்லி வச்சுருக்கேன். என்ன மச்சான்? ஸோ இதுதான் என்னோட வந்து சின்ன சின்ன விஷயங்களை உங்ககிட்ட ஷேர் பண்ணுறதுல எனக்கு அவ்வளோ சந்தோஷம். அப்புறம் முக்கியமான விஷயம் ஆஃபீஸில் போய் காட்டுறேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வெயிட் லாஸ் பவுடர் ரெடி பண்ணுறதுக்கு என்னென்ன வெயிட் லாஸ் பவுடர் பார்த்தீங்கன்னா அவங்க டீலர்ஷிப் எடுத்தவங்களுக்கு மொத்தமாக இரநூத்தம்பது கிலோ அனுப்ப போகிறோம் நாங்கள். அது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஏன்னா இந்த மாதிரி பல்காக நாங்கள் மொத்தமாக அனுப்பும் போது பார்த்தீங்கன்னா எனக்கு செம்ம ஹாப்பியாக இருக்கும். ஏன்னா நம்ம ஒவ்வொரு பேக்கெட்டாக நம்ம போடுறதும் இப்படி மொத்தமாக வாங்கி அவங்க பேக்கெட் போட்டுக்கிறதும் நம்மளுக்கு வந்து பல்காக மூவ் ஆகும்போது யாராக இருந்தாலும் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு ஒரு ஹாப்பியாக இருக்கும்ல. ஸோ அந்த இதுதான்.
ஏற்கனவே நம்ம சென்னை ஃபிட்னஸ் சென்டர்ஸ்க்குலாம் வந்து இரநூறு கிலோலாம் நம்ம அனுப்பிச்சிருக்கோம். ஸோ இப்போ அடுத்த லெவல் இரநூத்தம்பது கிலோ நம்ம மூவ் ஆயிருக்கோம்.
ஆமாம். ஸோ என்னன்னா இப்போ இது எல்லாமே வந்து ஏற்கனவே நம்ம கிட்ட வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸ் அனுப்ப சொல்லி அவங்க வந்து தனியாக சேல் பண்ணிக்கிறாங்க. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வறுத்து அரைச்சி அதை வந்து ஆற வச்சு சலிச்சு அதுக்கப்புறமா தான் நம்ம அனுப்புவோம். ஸோ அதுக்காக பல்காக இன்னைக்கு ரெடி பண்ண போகிறோம். ஆமாம், இன்னொரு விஷயம் சொல்லிட்டு இருந்தேன். டீலர்ஷிப் எடுக்கிறவங்க பார்த்தீங்கன்னா இப்படி மொத்தமாக வாங்குறவங்களும் வாங்கிப்பாங்க. ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இந்த வெயிட் லாஸ் பவுடர் யூஸ் பண்ணி அவங்க உடம்பு வந்து கம்மியானதுனால இப்போ அவங்க வந்து மற்றவங்களுக்கு ஒரு உதாரணமாக இருக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அவங்க யாராவது நீ வந்து எப்படி வெயிட் லாஸ் பண்ண அப்படின்னு கேட்கும் போது இப்படி நம்ம ப்ராடக்ட்னு சொல்லும்போது அவங்க என்னன்னா ரெண்டு மூணு பேர்கிட்ட சொல்லிட்டு நிறைய பேர் வாங்குறாங்க அப்படின்றதுனால இப்போ இவங்களே டீலர்ஷிப் எடுத்து பண்றாங்க. அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டிக்கர் இல்லாமல் நான் பேக்கெட் போட்டே அனுப்பிச்சிருவேன். ஏன்னா மொத்தமாக எடுக்கிறவங்களுக்கு வந்து அந்த பேக்கெட் போடுறது ஈஸி. இப்போ சும்மா கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ வாங்கி அவங்கவுங்க பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு நாங்களே அனுப்பிச்சிருவோம் பேக்கெட் போட்டு. பட் என்னன்னா ஸ்டிக்கர் ஒட்ட மாட்டோம். Weight loss powder, super fast weight loss drink அப்படின்னு அவங்களே எழுதி கொடுத்துருவாங்க.
இன்னொரு விஷயம்,
ஸோ அந்த மாதிரி போயிட்டு இருக்கு இப்போ.
அதே மாதிரி அங்கே ஒரு விஷயம் கிடக்கு, அதையும் காட்டுறவாங்க.
அதுதான் இது பார்த்தீங்கன்னா சூப்பர் ஃபாஸ்ட் வெயிட் லாஸ்க்காக இது போட்டது weight loss drink. So super fast weight loss drink first எடுக்கணும். அதுக்கப்புறம் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளோட வெயிட் லாஸ் பவுடரு, நைட்டு டின்னருக்கு வெயிட் லாஸ் பவுடரு, அதுலேருந்து ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் சூப்பர் ஃபாஸ்ட் ட்ரிங்க் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா செம்ம ரிசல்ட். அதனால ஏகப்பட்ட பேர் வெயிட் லாஸ் பவுடர் யூஸ் பண்ணுறாங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் கால் பண்ணலாம். இல்லை பிஸ்னஸ் டீட்டெயில் எப்படி நம்ம வாங்கி சேல் பண்ணுறது அப்படின்னு தெரிஞ்சுக்கனாலும் நீங்கள் எனக்கு காலே பண்ணுங்க. கால் பண்ணால் தான் என்னால் தெளிவாக சொல்ல முடியுது. அதனால இது பார்த்தீங்கன்னா பபுள் வந்து இப்போ ரெண்டாவது வாட்டி இறங்கியிருக்கு. இதை வந்து நாங்கள் கட் பண்ணி கட் பண்ணி வச்சுக்குவோம் மொத்தமாக. அப்புறம் எடுக்கும் போது பா டக்குன்னு பாட்டில் போட்டு வச்சுக்குவோம். அந்த சைட் பார்த்தீங்கன்னா பாட்டில் ஹேர் ஆயிலும் ஃபில் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இதுதான் நம்மளுடைய ஆஃபீஸில் வேலை நடக்குது. இப்போ வீடியோவை கட் பண்ண உடனே கள களத்தில் இறங்கி வேலையை ஸ்டார்ட் பண்ணிடுவோம்.
ஸோ எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்குமே கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒவ்வொரு வாட்டி நம்மளுடைய வீட்டுடைய அப்டேட் காட்டும் போது பார்த்தீங்கன்னா நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து நாங்களே வீடு கட்டின மாதிரி ஒரு ஹாப்பியாக இருக்குது அப்படின்லாம் எனக்கு சொல்வீங்க. எனக்கு அது உண்மையாகவே ஆச்சரியமாக சந்தோஷமாக இருக்கும். ஸோ அதனால இந்த வீடியோலாம் ஷேர் பண்ணிக்கிட்டேன். கடவுள் புண்ணியத்தில் சீக்கிரம் இங்கே குடி வரணும், அதையும் வேண்டிக்கங்க எங்களுக்காக. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.